பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலான ஒரு பாதச்சுவடு ஒன்று இருக்கு. அதை பற்றி இந்த விகாரைக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா பண்டைய தூண்களும் இங்கே காணப்படுது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் காணப்படுகின்ற மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்ற சுற்றுலாத்தலமான சோமாவதி என்ற விகாரையை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியினூடாக செல்கின்ற பொழுது polonnaruwa வைத்தியசாலைக்கு பிரதான வைத்தியசாலைக்கு அருகில் காணப்படுகின்ற வீதியால் இந்த விகாரைக்கு செல்லணும். பார்த்தீங்கன்னா மகாவலி கங்கையின் ஆற்று பகுதிக்கு அண்மித்ததாகவும் முற்றுமுழுதாக காடுகள் சூழப்பட்ட பகுதியில் இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுவும் வரலாற்று சம்பந்தமான ஒரு பதிவாகவும் மத ரீதியான ஒரு பதிவாகவும் அமையும். அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இதுதான் சோமாவதி விகாரையின் பிரதான நுழைவாயில். அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே ஏடிஎம் வசதியும் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக தூரத்தில் தெரிய தெரியா ஃபுல்லாக காடுகளாக இருக்கு. அதுக்கு மத்தியில் தான் இந்த விகாரையானது அமையப்பட்டுள்ளது. இருந்தாலும் அதிகளவான மக்கள் வருகின்ற ஒரு இடமாக இது பார்க்கப்படுது. பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் இங்கே வந்து போகக்கூடிய பார்க்கக்கூடியதாக இருக்கு. வார வழிக்கு முன்னாலே ஒரு அழகிய ஒரு யானை போன்ற அமைப்புடைய ஒரு நீர் தடாகமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் சோமாவதி விகாரை. பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு கொண்டதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் வருகின்ற ஒரு இடமாக காணப்படுது. சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளை நிற ஆடை உடுத்தான் இங்கே அவங்களோட விகாரைக்குள்ளே வந்திருக்காங்க. இது ஒரு அவங்களோட ஒரு கலாச்சார பண்பாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த விகாரையை சுற்றியே ஃபுல்லாகவே புத்தர் சிலையால் அமைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் புத்தர் சிலையானது அமைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. முற்றுமுழுதாகவே அதிக புத்தர் சிலைகளை கொண்டு காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் அதிகளவான மக்களை காணக்கூடியதாக இருக்கு.
இந்த விகாரைக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா பண்டைய தூண்களும் இங்கே காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது சுற்றி வர காடாக இருக்கு. இருந்தாலும் இங்கு அதிகளவான மக்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக அவங்களோட மத நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற ஒரு இடமா இது பார்க்கப்படுது. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் விளக்குகளை ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறுது. பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் அதிகளவான மக்கள் ஓய்வெடுக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வழிபாட்டிடமாக இந்த இடம் பார்க்கப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலான ஒரு பாதச்சுவடு ஒன்று இருக்கு. அதை பற்றி எழுதியிருக்காங்க. இருந்தாலும் சிங்கள மொழியிலே ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இடமா இது காணப்படுது. இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு எப்படியாவது பிடிச்சிக்கணும்னாக்கல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.